SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு அருமையான ரெண்டாம் நீத்து ஜெர்சி கெடேரி பார்க்குறோமுங்க. கண்ணு கெடேரிங்க. இப்போ ஈனி ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. நல்ல மடிச்சட்டுள்ள கெடேரி, சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. ஆறு பல் ரெண்டாம் நீத்து கெடேரி தாங்க. நல்ல ஜெர்சி அருமையான செவலை சட்டை கெடேரிங்க. கறவையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு இருபது ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறக்குமுங்க. தப்பு இல்லை, இருபது லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்கு. நல்ல மடிச்சிட்டுள்ள கெடேரிங்க, அருமையான கெடேரி. கன்று வந்து கெடேரி கண்ணுங்க. கண்ணுக்கு எந்த வையம் இல்லைங்க. மாடுலாம் நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா மேப்பழப்பில் பெருங்கூட்டான கெடேரி. கண்ணுக்கு மாட்டுக்கு சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. நல்ல கா மடியாம்பு ஒரு சொல்ல கெடேரி. காம்பு சொரப்பு அருமையாக இருக்குமுங்க. தண்ணி தவிர அருமையாக கொடுத்துங்க. நல்லா நீட் போக்கான பெருங்கூட்டான கெடேரிங்க. பாருங்கள், கெ கன்று வந்து கெடேரி கன்று இதுதாங்க. பாருங்கள், இந்த மாடு பிடிச்சதை நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.